வேலும் மயிலும் சேவலும் துணை. திரு அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருவகுப்பு இருபத்தி இரண்டு. சிவகிரி வகுப்பு. சிவகிரி என்னும் இடத்தை பழனி என்றாவது சிவகிரி என்னும் தனித்தலமாகவாவது கொள்ளலாம். மெத்த மெத்த அக்கிரமத்தின் மெத்த மெத்த விக்கிரமத்தின் மெத்த மெத்த உக்கிர வெற்றி மிகு பாசமே. மெத்த மெத்த அக்கிரமத்தின் மெத்த மெத்த விக்கிரமத்தின் மெத்த மெத்த உக்கிர வெற்றி மிகு பாசமே. விட்டு விட்டு ருக்கு ருக்கு கட்டு கட்டு குத்து குத்து வெட்டு வெட்டெனச் சினத்து நம நாடியே. விட்டு விட்டு ருக்கு ருக்கு கட்டு கட்டு குத்து குத்து வெட்டு வெட்டு நச்சினத்து நம நாடியே. சத்தமிட்ட தட்டி நெட்ட இற்றனை கடித்திருக்கு தர்க்கமிட்டனை பிடிக்க வருபோதிலே. சத்தமிட்ட தட்டி நெட்ட இற்றனை கடித்திருக்கு தர்க்கமிட்டனை பிடிக்க வருபோதிலே. தத்தளிக்கு புத்தியை திடப்படுத்தியொத்திடத்தனி புருத்திமை துணைக்கு வர வேணுமே. தத்தளிக்கு புத்தியை திடப்படுத்தியொத்திடத்தனி புருத்திமை துணைக்கு வர வேணுமே. ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா. எத்தலத்தும் எப்பதிக்கும் எப்படிக்கும் எச்சரித்து நற்பதத்தை உச்சரிக்கும் நினைவாகியே. எத்தலத்தும் எப்பதிக்கும் எப்படிக்கும் எச்சரித்து நற்பதத்தை உச்சரிக்கும் நினைவாகியே. இட்டம் வைத்த வர்க்கனுக்ர கச்சமுத்திர வித்தையிற் பிரசித்த நித்த முத்தமிழ் குமாருள் போதனே. இட்டம் வைத்த வர்க்கனுக்ர கச்சமுத்திர வித்தையிற் பிரசித்த நித்திய முத்தமிழ் குமாருள் போதனே. அத்திரபத்திர சித்திரமிட்ட இற்படைத்த இற்கிணைத்த லற்கனுற்ற பொற்குரத்தி மணவாளனே. அத்திரபத்திர சித்திரமிட்ட இற்படைத்த இற்கிணைத்த லற்கனுற்ற பொற்குரத்தி மணவாளனே. அத்தனுக்கும் ஐக்கிதத்த புத்திர சித்தி முத்தியைச் அற்புதச் சிவக்கிரிக்குள் முருகேசனே. அத்தனுக்கும் ஐக்கிதத்த புத்திர சித்திரி முத்தியைச் அற்புதச் சிவக்கிரிக்குள் முருகேசனே. ஓம் முருகா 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 ஓம் முருகா. வேலும் மயிலும் சேவலும் துணை.